தினம் ஒரு சுவடுகளில் மனம் வாசம் வீசும் ஒவ்வொரு இடத்துலையும் உங்களுடைய மனதை நீங்கள் எப்படியெல்லாம் கையாளுறீங்கிறதுக்கு ஒரு புது விதமான வார்த்தையை கூட கையாளலாங்க. நம்ம வீட்டில் செல்லப்பிராணியாக வளர்க்குறோம் பார்த்தீங்களா, நாயின்னு சொல்லுவாங்க. அதை எல்லாருக்கும் எதுக்காக குறிப்பிடுவோம்னா விசுவாசன்ற ஒரு வார்த்தைக்காக குறிப்பிடுவாங்க. இந்த விசுவாசன்ற வார்த்தை யாருக்கெல்லாம் தன்னை உணர்வதற்கு, ஏன் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய சான்றாக இருக்கிறது கூட அதுதான் ஒரு காரணமாக இருக்குங்க. யார் எதை குறிப்பிட்டாலும் முதல்ல அந்த வார்த்தையை, விசுவாசன்ற வார்த்தையை தாங்க குறிப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படி விசுவாசம்னா என்னங்க? அதுதான் உங்களுக்குள்ள சுவாசன்ற அடுத்த பகுப்பாய்வுக்குள்ள போகுதுங்க. சரி, சுவாசம்னா என்னங்க? அதற்கு அடுத்து பகுப்பாய்வா உங்களுக்குள்ள வாசம்ங்கிற பகுப்பாய்வுக்குள்ள போகுதுங்க. இது யாருக்குள்ள வாசமா புரிய முக்கிய காரணமா இருக்கோ அந்த வாசம்ங்கிறது உங்களுக்குள்ள முழுமையா ஒருத்தர் வந்துட்டார்னா அவர் உங்களில் வாசம் புரிகிறார் என்று கூட சொல்லலாங்க. நித்த நித்தம் உங்களையே நீங்க உங்களை உணரும் பொழுதெல்லாம் உங்களுள் வாசம் புரியும் ஒருவரை நீங்க கண்டுபிடித்து விட்டால் போறோம், உங்களுக்குள் அந்த விசுவாசம் பிறந்து விடுங்க. இந்த விசுவாசங்கிறதுக்கான அர்த்தத்தின் முழு பாகுபாடுல நீங்களே அந்த வாசத்தை முழுமையா பகுத்து அறியலாங்க. யாரை உங்களை உணர்த்தும் பொழுது அவரே உங்களுக்குள்ள இருந்து இந்த வாசமா உங்களுள் மலர பொழுது நீங்க அந்த மலரும் இருப்பீங்க, அந்த வாசமா அவர் இருப்பாருங்க. அனைவருக்கும் குருவே சரணம், குருவடி சரணம், திருவடி போற்றுங்க.